வருகை தந்திருக்கிற நாவுக்கரசர் இலக்கிய தென்றல், தமிழ்நாட்டின் தலை சிறந்த சொற்பொழிவாளர், பேசுகிற ஈரோடு இறைவனாக இருந்தாலும் இப்போது திமுக மேடைகளிலே பேசிக் கொண்டிருக்கிற கரூர் முரளியாக இருந்தாலும், கரூர் கணேசனாக இருந்தாலும், நெல்லிக்குப்பம் புகழேந்தியாக இருந்தாலும், கோவி செழியனாக இருந்தாலும், அத்தனை பேருக்கும் படியாக இருந்தவர், படிக்க சொன்னவர், வளர்த்தவர், முக்கிய காரணமாக இருந்தவர், முதன்மையாக இருந்தவர் என்னுடைய அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களே. இங்க இருக்கிற எல்லாரும் எனக்கு தெரிஞ்சவங்க, ஆனால் நேரம் இல்லாத காரணத்தால் உங்கள் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்து, இப்போ தேர்தலில் எல்லா கூட்டணியும் பேசி முடிச்சாச்சு. பேசி முடித்ததுக்கு பிறகு உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு பக்கம் பியூஷ் கோயல்கிட்ட போய் நின்றுட்டு இருந்தாங்க, ஒரு பக்கம் நம்ம அண்ணன் துரைமுருகன் வீட்டுக்கு வந்தாங்க. யார்? நம்ம மச்சான் விஜயகாந்த். அப்புறம் துரைமுருகன்ட்ட போய் கேட்டாங்க, என்னங்க இந்த மாதிரி வந்தாங்களாமன்னு. அவர் சொன்னார், ஆமாம் வந்தாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி பேசுனாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி இந்த மாதிரி ஆச்சுன்னுச்சு. உடனே மறாவது நாள் premalatha மேடை இப்போ இது பத்திரிக்காரங்க முன்னால் உக்காந்துக்கிட்டு, நம்ம premalatha அதுக்கு அவ்வளோ பெரிய வாய், ராரியே உள்ளே போகுது. அது சொல்லுது, துரைமுருகன் சொல்லலாமா அப்படிங்கிறாரு. அது அது நான் என்ன கேட்குறேன், நீ சைலண்டாக ஆளை விட்டு நீ வா வான்னு துரைமுருகனை கூப்பிட்டீனாக்கா இந்த வயசில் அவர் வெளியே சொல்லாமல் என்ன பண்ணுவார்? நீ கூப்பிட்டதே கூப்பிட்ட, குறைஞ்சபட்சம் தாயகங்கவியாச்சும் கூப்பிட்டுருக்கலாம். சேகர் பாபுன்னா நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னா ஏறத்தாழ 96 ஆண்டு காலம் முள்ளிலேயும் கல்லிலேயும் தண்டவாளத்திலேயும் தலை வைத்து படுத்த தன் வாழ்நாள் முழுவதும் சோகங்களால் வாழ்ந்த தலைவனை தினம் தினம் மலரால் தாலாட்டு பாட வைத்து தூங்க வைக்கிற தலைவன் சேகர் பாபு. அதனால அவரை கூட்டு வந்து உண்டியெல்லாம் விட முடியாது. இப்ப இதுல என்னன்னா, தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல கூட்டணி பேசி முடிச்சோடனே எங்க மச்சான் விஜயகாந்த் கேட்கிறாரு, ஸ்டாலினுக்கு டீ கொடுத்து அனுப்புங்க. அவனுக்கு அப்பதான் அது வரைக்கும் ஸ்டாலின் தான் கையெழுத்து போடுறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்திருக்கிறான். ஸ்டாலினுக்கு டீ கொடுத்தீங்களான்னு கேட்டிருக்கான். பக்கத்தில் பார்த்தா எனக்கு இருக்கிற அதிர்ச்சின்னா அதிர்ச்சி, நம்ம modi வராரு கன்னியாகுமரிக்கு, இது மாதிரி மேடை, அவர் பாட்டு பேசிட்டே போறாரு. எங்க அண்ணன் ஏகப்பண்ணம் பேசுற மாதிரி, அமாரா தேஸ்கே புரோட்டா கொத்து புரோட்டா சம்சா ஹே உச்சலகா பச்சலகாக அவன் பேச போறான். அதுல எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் இந்தியில பேசிட்டே போறாரு. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அப்படியே இந்தியில தேர்ந்த தலைவன் மாதிரி அவன் இவர் சொல்லிட்டு போறாரு, ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர் இந்திய கேட்டுக்கிட்ட. அதை விட ops, ஏய் உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா? நான் என்ன கேட்குறேன், கரகாட்டத்தை சினிமாவில் கேட்குற மாதிரி நீ வாங்குற 10 ரூபாய்க்கு இதெல்லாம் ஏன்டா உங்களுக்கு ஓவரு? சும்மா என்னமோ ஹிந்தி தெரிஞ்ச மாதிரி இப்படி இப்படின்னு தலையாட்டிக்கிற. எனக்கு இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற மந்திரிங்களாம் என்ன லட்சணம் பாருங்க. இந்த நம்ம ஒன்றும் ஏடிஎம்கேக்கு எதிரி கிடையாது. ஏடிஎம்கேவை ஒழிச்சு கட்டுறதுக்கு யார் நிற்கிறா? இந்த அவங்க டிடிவி தினகரன் நிற்கிறாரு. bjp க்கு நம்ம எதிரியா? bjp க்கு நம்ம எதிரி இல்லை, modi யே எதிரி. ஆக இப்போ இருக்கிற மந்திரி யார்? அண்ணா எனக்கு தமிழ்நாட்டில் பிடிச்ச மந்திரிலேயே ஒருத்தர் யாருன்னாக்கா, இந்த அந்த காலத்தில் சொல்லுவாங்க மைக்கு மோகன், அது மாதிரி மைக்கு ஜெயக்குமார்னு ஒருத்தர் இருக்கார். மைக்கு ஜெயக்குமார். ஆம்லெட் நீ சொல்லலாங்க, நான் சொல்ல முடியுமா? ஆம்லெட் தலைன்னு எங்கள் அக்கா சொல்லுது, நான்லாம் அப்படி சொல்ல முடியாது. அவர் இந்த டிடிவி தினகரன் கட்சியில் வெற்றிவேல்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பத்திரிகையாளங்களாம் கூப்பிட்டு, சார் உங்களுக்கெல்லாம் ஒரு செய்தி சொல்கிறேன் சார்னா. உடனே பத்திரிக்கையாரங்களாம் சொல்லுங்கன்னாங்க. ஒரு எம்பிக்கு தம்பி பாப்பா பிறகுது சார் அப்படின்னாங்க. ஒன்று அவங்க கிட்ட, சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லுங்க சார். சார் அவ்வளோதான் சார் சொல்ல முடியும், ஒரு எம்பிக்கு தம்பி பாப்பா பிறகுது அப்படின்னா ரெண்டாவது நாள் வாட்ஸ்அப் வந்துருச்சு. வாட்ஸ்அப்பில் ட்விட்டரில் எல்லாத்துலேயும் வந்துருச்சு. அதில் ஒரு அம்மா பேசுது, ஒன்னா சார் என்ன சார் இது மனு கொடுக்க வந்த பிள்ளைக்கு புள்ள குத்துட்டான்னு சொல்லி நம்ம சொந்த பந்தெல்லாம் பேசுது சார். அதாம்மா அதாம்மா அந்த டாக்டரை பார்த்து என்னமாச்சு? அதான் சார் புள்ள முத்தி போச்சுன்னு சொல்கிறாங்க சார், ஒன்றும் பண்ண முடியாது, ஏற்கனவே ஒன்று பண்ணீங்க இப்படி வந்துட்டு நிற்கிறீங்களேன்னு கேட்குறாங்க சார். அதான் நீ அந்த நாலு ரோட்டுக்கு வந்துருமா, எனக்கு ஃபோன் பண்ணு, அந்த நாலு ரோட்டுக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணு. அதான் சார் அது என்ன சார் பண்ணுறது, அது ஒன்றும் தெரியாத லாட்டம் கேட்குது. ஒன்று அதான் நீ அந்த நாலு ரோட்டுக்கு வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. மறாத நாள் போய் வெற்றிவேல்கிட்ட ஜெயக்குமார்கிட்ட கேட்குறாங்க, சார் உங்கள் குரலில் நீங்கள் இப்படி பேசி இப்படி பிரச்சனையாக இருக்க, மனு கொடுக்க வந்த பிள்ளைக்கு புள்ள கொடுத்துட்டீங்களே, என்ன சார் நியாயம் என்ன? உடனே ஜெயக்குமார் சொல்கிறாரு, அந்த குரலே என்னதில்லை. உடனே வெற்றிவேல்கிட்ட போய் கேட்குறாங்க, சார் என்ன சார் இப்படி சொல்கிறார்? சார் குரல் இல்லைன்னு தானே சார் சொன்னார், குழந்தை இல்லைன்னு சொன்னாரா சார்?
தமிழ்நாட்டு மந்திரிங்க இந்த லட்சணத்தில் இருந்தா பொள்ளாச்சியில 7 வருஷமா வீடியோ எடுத்திருக்கானுங்க. பொள்ளாச்சியில 7 வருஷம் வீடியோ எடுத்திருக்கானுங்க. யார் யாரு சம்பந்தப்பட்டிருக்கான் லிஸ்ட்ல வருது. அரபிக் கண்ட்ரியில இப்போ வாட்ஸ்அப்பில் விடுறான். ஒரு 7-8 வயசு பிள்ளை ஒருத்தன் ஒரு 7-8 பேர் கற்பழிச்சானோடனே அப்படியே சதக் சதக் சதக்குன்னு நடு ரோட்டில் போடுறான். நான் என்ன சொல்கிறேன், எங்கள் அக்கா தங்கச்சிக்கு ஒன்றும் வெக்கப்பட வேண்டியதில்லை. அப்படியே யார் யாரெல்லாம் வந்துக்கானுங்களோ அப்படியே அந்த சந்தில் கூட்டு போய் சதக் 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 சதக். ஏண்டா யாரு விட்டு புள்ளடா? உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் காரி துப்புறாண்டா, காரி துப்புறாண்டா. ஐயோ என்ன அடிக்காதீங்கன்னா நான் ட்ரெஸ்ஸை கழட்டிடுறேன்னு சொல்ற அந்த குரல் உயிரை ஒரு நிமிஷம் உலுக்கி எடுக்குது. கொய்யால நீ போய் கூட்டணி பேசிட்டு இருக்கியாடா மானம் கட்டவன. ஆட்சியா நடத்துற நீ இங்க புள்ள கதறிட்டு கிடக்குறா. போய் ஸ்டார் ஹோட்டல் உட்காந்து கூட்டணிக்கு ஒப்பந்தம் கையெழுத்து போட்டுட்டு இருக்கிற முதலமைச்சரா நீ? அவரு பிரதமர் ஒரு பக்கம். அமாரா தேஷ்கே டிஜிட்டல் இந்தியா ஹே, அவரு அமாரா தேஷ்கே டிஜிட்டல் இந்தியா ஹே. நம்ம அக்கா முனியக்கா, முனியம்மாக்கா வெங்கட்டம்மா சமாதி தெருவில் காலைல எந்திரிச்சுனாக்கா கருவேப்பிலை கொத்தமல்லி விற்கும். ஒரு 1000 ரூபா 2000 ரூபா இருந்ததுனாக்கா நம்ம ரோசி அக்கா நம்ம ஆப்பிள் பழம் அன்னாச்சி பழம் விற்கும். உண்டா இல்லையா? இப்போ அமாரா தேஷ்கே கொத்தமல்லி கருவேப்பிலை ரிலையன்ஸ் மார்ட் ஹே போயிருச்சா இல்லையா? அமாரா தேஷ்கே பிரியங்கா சோப்ரா கே நச்சி ஃபிகர் கே. நாடாடாது. ஒரு நான் அரக்கால்ரா ஏர்போர்ட்டில் இருந்து உங்களுக்கு பெட்டி தூக்கிட்டு வந்தே பேச்சாளரானவன். என்னைக்குன்னா நீ ட்ரெஸ்ஸை மாற்றிருக்கியாண்ணா? இதே ட்ரெஸ்ஸில் இருக்க. அவர் ஒரு ட்ரெஸ்ஸு போட்டால் மறுபடி போடுறதே கிடையாது. யாரும் modi. நான் என்ன கேட்குறேன், ஏக்கா இப்போ எவ்வளோக்கா கேஸு? கேஸ் விலை என்ன விலை? 1000 ரூபாய். எங்கள் ஆட்சியில் 390 ரூபாய். இன்னைக்கு அமாரா தேஷ்க 390 ரூபாய் கேஸ், 1000 ருபீக்கு. பெட்ரோல் இப்போ இந்த என்ன சொல்றது, இன்ச்சு பை இன்ச்சா ஏத்துறான். 8 ரூபா ஏத்துறது, 10 ரூபா ஏத்துறது, 10 ரூபா ஏத்துறது, 8 ரூபா. என்ன தெரியுமா, நீங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா, எங்க அண்ணன் சேகர் பாப்பனுக்கு ஃபோன் பண்ணா அவர் பேசினாருன்னா இன்கம் காலுக்கு காசு கிடையாது. இப்போ 35 ரூபா போடுறோம்.
எனக்கு சம்பளம் 20,000, தொழில் வரின்னு 1200 ரூபா பிடிச்சிக்கிறான். சரி பிடிச்சிக்கிட்டான்ல, நான் போய் ஏடிஎம்ல ஒரு கார்டை சொருவி நைட்டு ஒரு குவார்டர் அடிக்கலாம் அப்படின்னு ஒரு 200 ரூபா எடுத்தேன்னு வச்சுக்க, அதுக்கு 25 ரூபா சர்வீஸ் சார்ஜ் பிடிச்சிக்கிறான். நான் போய் 2 இட்லி வாங்கிட்டு வாடான்னா முதல்ல தான் நம்ம தெருவில் மேரி அக்கா இட்லி கடை வச்சிருக்கு, போய் 4 இட்லி வாங்கினோம்னாக்கா ஜிஎஸ்டி வரி கிடையாது, கட்டி கொடுக்கறதுக்கு வரி கிடையாது. இப்போ 4 இட்லி போய் ஹோட்டல் கடையில் வாங்கினா இட்லி 50 ரூபா, கட்டி கொடுக்க 12 ரூபா, உக்காந்து சாப்பிட்டோம்னாக்கா அதுக்கு 8 ரூபா. இவ்வளோ காசையும் வாங்கி யார்கிட்ட தெரியுமா கொடுக்குறான்? என் தொப்புள் கொடி உறவுகளே, இப்போதான் சப்ஜெக்டுக்கு வரேன். ஹலோ டெக்டைல்ஸ் பேர் என்ன? Hello textiles owner யார் தெரியுமா? முகேஷ் அம்பானி. முகேஷ் அம்பானி 30,000 கோடி கடன் வாங்குறான். அவன் வாங்கிட்டு சொல்றான், நான் லாஸ் ஆயிட்டேன், 5,000 கட்டுறேன், திருப்பி வாங்கிக்கோ அப்படிங்கிறான். சரி ஒத்துக்குங்கிறான். உடனே தேசிய வங்கியினுடைய கூட்டமைப்பெல்லாம் கூட்டி இந்த 5,000 கோடியை வாங்கிக்கலாமா அப்படின்னு வாங்கிக்கலாம், அதுக்கு எல்லாரும் ஓட்டு போடணும். 66% பேர் ஓட்டு போடுறான். ஆனால் அந்த லாஸை ஏற்றுக்கிட்டு 5,000 30,000 கோடி கடன் வாங்கிட்டு 5,000 கோடியை மட்டும் ஒத்துக்கிறோன்னு சொன்னால் 75% பேர் ஓட்டு போடணும், 66 பேர் மட்டும் ஒத்துக்கிறான். அது சாரி 72 பேர் ஒத்துக்கிறான். உடனே அதுக்கு modi கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி 75 பேர் ஓட்டு போடணும், 72 பேர் தான் ஓட்டு போட்டிருக்கான், என்ன பண்ணலான்னு உடனே modi ஒரே ஒரு கையெழுத்து போட்டு 72 பேர் இல்லை, 75 பேர் இல்லை, 66 பேர் ஒத்துக்கிட்டாலே இதை ஏத்துக்கலாம். எனவே 30,000 கோடி ரூபாய் வாங்கின கடனை 5,000 ரூபாய் கட்டுனா போதும், 25,000 கோடி ரூபாய் ரிலையன்ஸ் முதலாளிக்கு சுவாகா கொடுத்துட்டான்.
ஹாய் எவ்ரிபடி, நான் உங்கள் சிங்கர் ரம்யா NSK. 0 point மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.